மத்திய இடைக்கால பட்ஜெட் இதில் புதியதாக இடம்பெற்றிருக்கும் ரயில் பாதைகள். சென்ற ஆண்டு 100 கோடி ரூபாய் வழங்கப்பட்ட வழித்தடங்களுக்கு இந்த ஆண்டு 1 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. இது போன்ற பல்வேறு தகவல்களை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான அதில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசின் இடைக்கால பட்ஜெட் 2023-24 இன்றைய தினம் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்தார். அதில் ரயில்வே துறைக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் இவ்வளவு ரூபாய் அப்படிங்கிறத வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதன்படி தெற்கு ரயில்வேயின் கீழே தமிழ்நாட்டிற்கு 6080 கோடி ரூபாய் இந்த வருடத்திற்கு ஒதுக்கீடு செய்வதாக அறிவித்திருக்கிறாங்க. கேரள மாநிலத்திற்கு 2003 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்வதாகவும் அறிவித்திருக்கிறாங்க. தமிழகம் மற்றும் கேரளா வந்து தெற்கு ரயில்வேயின் கீழ் வருகின்ற ஒரு பகுதிகளாகும். தமிழ்நாட்டிற்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் இந்த 6080 கோடி ரூபாயானது பல்வேறு திட்டங்களுக்கு பயன்படுத்த இருக்கிறாங்க. இரண்டாவது ரயில் பாதை, 3, 4வது ரயில் பாதை, அதே போலவே மின்மயமாக்கல் திட்டங்கள், ரயில் பாதைகளுக்கு தேவையான பராமரிப்பு பணிகள், இது போன்ற பல்வேறு கட்ட பணிகளை வந்து இதுல செய்ய இருக்கிறாங்க. அதன்படி முதலாவதாக புதிய ரயில் பாதைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் நிதி என்னன்னு அப்படி பார்க்க போறோம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்ற ஆண்டு 100 கோடி ஒதுக்கப்பட்ட ஒரு வழித்தடத்திற்கு இந்த வருடம் வெறும் 1 கோடி தான் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. அதற்கான காரணத்தையும் பின்னணியில் இப்ப நம்ம பார்க்கலாம். முதலாவதாக திண்டிவனத்திலிருந்து செஞ்சி வழியாக திருவண்ணாமலைக்கான புதிய ரயில் பாதை திட்டத்திற்கு இந்த வருடமும் 100 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செய்திருக்கிறாங்க. சென்ற ஆண்டும் 100 கோடி ரூபாய் தான் ஒதுக்கீடு செய்தது நாம் அனைவருக்கும் தெரியும். இதே போலவே திண்டிவனத்திலிருந்து ராணிப்பேட்டை வழியாக நகரிக்கு புதிய ரயில் பாதை அமைக்கும் திட்டத்திற்கு இந்த வருடம் 350 கோடி ரூபாயை மத்திய அரசு ஒதுக்கீடு செய்திருக்கிறது. இந்த திட்டத்திற்கு சென்ற ஆண்டு 100 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கீடு செய்திருந்தாங்க. பட் இந்த வருடம் 250 கோடி ரூபாய் அதிகமாக 350 கோடி ரூபாய் இந்த வழித்தடத்திற்கு ஒதுக்கீடு செய்திருக்கிறாங்க. இதே போலவே அத்திப்பட்டிலிருந்து புத்தூருக்கு இடைப்பட்டுள்ள புதிய ரயில் பாதை திட்டத்திற்கு 50 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. ஈரோட்டிலிருந்து பழனிக்கு அமைக்கப்பட இருக்கும் புதிய ரயில் பாதை திட்டத்திற்கு 100 கோடி ரூபாயும், சென்னையிலிருந்து மகாபலிபுரம் புதுச்சேரி வழியாக கடலூருக்கு அமைக்கப்பட இருக்கும் திட்டத்திற்கு 25 கோடி ரூபாய் தான் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. இந்த திட்டத்திற்கு கடந்த ஆண்டு 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த வருடம் 25 கோடி ரூபாய் தான் ஒதுக்கீடு செய்திருக்கிறாங்க. இதே போலவே மதுரையிலிருந்து அருப்புக்கோட்டை விளாத்திக்குளம் வழியாக தூத்துக்குடிக்கு அமைக்கப்பட இருக்கும் புதிய ரயில் பாதை திட்டத்திற்கு 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து ஆவடிக்கும் ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து கூடுவாஞ்சேரிக்கும் அமைக்கப்பட இருக்கும் புதிய ரயில் பாதை திட்டத்திற்கு 25 கோடி ரூபாயும், மொரப்பூரிலிருந்து தருமபுரிக்கு அமைக்கப்பட இருக்கும் ரயில் பாதை திட்டத்திற்கு 115 கோடி ரூபாயும், பேரளத்திலிருந்து காரைக்காலுக்கு அகல ரயில் பாதை பணிகள் நடைபெற்று வருகிறது. அந்த அகல ரயில் பாதையுடன் காரைக்கால் துறைமுகத்தின் வடக்கு பகுதியிலிருந்து காரைக்கால் ரயில் நிலையத்தை இணைப்பதற்கான ஒரு ரயில் பாதை அமைப்பதற்கு 10 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. இது தவிர ராமேஸ்வரத்திலிருந்து தனுஷ்கோடிக்கு ரயில் பாதை அமைப்பதற்கு 1 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. சென்ற ஆண்டு ராமேஸ்வரம் தனுஷ்கோடி ரயில் பாதை திட்டத்திற்கு 100 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது நாம் அனைவருக்கும் தெரியும். இந்த வருடம் எதனால் 1 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, நிலம் கையகப்படுத்துவதில் தாமதம் ஏற்பட்டுட்டு வருது. அந்த காரணத்திற்காக தான் 1 கோடி ரூபாய் ஒதுக்குனாங்களா அப்படிங்கிறது தெரியல. இந்த திட்டமானது தற்போது கிடப்பில் இருக்கும் ஒரு திட்டமாகவே இருக்கிறது. அதற்கு இருக்கும் முக்கிய சிக்கலாக இந்த நிலம் கையகப்படுத்தும் பணிகள் வந்து இருக்கிறது. இது தொடர்பாக சில மாதங்களுக்கு முன்பு எல்லா நியூஸ் சேனலுமே வைரலாக இந்த டாபிக் வந்து போயிட்டு இருந்துச்சு. இந்த வருடம் இந்த இடைக்கால பட்ஜெட்ல இந்த 1 கோடி ரூபாய் தான் இந்த ரயில் பாதை திட்டத்திற்கு ஒதுக்கீடு செய்திருக்கிறாங்க. இவை எல்லாமே புதிய ரயில் பாதைக்கான ஒதுக்கப்பட்ட நிதி. தற்போது 2, 3, 4வது வழித்தடத்திற்கும் தேர்வு செய்யப்பட்டிருக்கும் வழித்தடங்கள் பற்றி பார்க்க போறோம். இதுல புதிதாக ஒரு வழித்தடம் வந்திருக்கிறது. சென்னை கடற்கரையிலிருந்து கொருக்குப்பேட்டைக்கு அமைக்கப்பட இருக்கும் மூன்றாவது ரயில் பாதை திட்டத்திற்கு 1 கோடி ரூபாயும், சென்னை கடற்கரையிலிருந்து அத்திப்பட்டுக்கு அமைக்கப்பட இருக்கும் நான்காவது ரயில் பாதை திட்டத்திற்கு 10 கோடி ரூபாயும், ஓமலூரிலிருந்து மேட்டூர் டேம் வரை அமைக்கப்பட்டிருக்கும் இரண்டாவது ரயில் பாதை திட்டத்திற்கு 4 கோடி ரூபாயும், திருவனந்தபுரத்திலிருந்து கன்னியாகுமரிக்கு அமைக்கப்பட இருக்கும் இரண்டாவது ரயில் பாதை திட்டத்திற்கு 365 கோடி ரூபாயும், மதுரையிலிருந்து மணியாச்சி வழியாக தூத்துக்குடி வரை அமைக்கப்பட்டிருக்கும் இரண்டாவது ரயில் பாதை திட்டத்திற்கு 15 கோடி ரூபாயும், மணியாச்சியிலிருந்து நாகர்கோவிலுக்கு அமைக்கப்பட்டிருக்கும் ரயில் பாதை திட்டத்திற்கு 116 கோடி ரூபாயும், சேலத்திலிருந்து மேக்னசிட் வழியாக ஓமலூருக்கு அமைக்கப்பட்டிருக்கும் ரயில் பாதை திட்டத்திற்கு 10 கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்திருக்கிறாங்க. இதுல சில வழித்தடங்களை தற்போது இரட்டை ரயில் பாதை பணிகள் முடிவடைந்து விட்டது. அதற்கு தேவையான கூடுதல் பணிகளை மேற்கொள்வதற்கான ஒரு நிதியாக இது ஒதுக்கீடு செய்திருக்கிறாங்க. தற்போது புதிதாக அமைக்கப்பட இருக்கும் திட்டங்களை பற்றி பார்க்க போறோம். காட்பாடியிலிருந்து திருவண்ணாமலை வழியாக விழுப்புரத்திற்கு அமைக்கப்பட இருக்கும் திட்டத்திற்கு 150 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்திருக்கிறாங்க. சேலத்திலிருந்து கரூர் வழியாக திண்டுக்கலுக்கு அமைக்கப்பட இருக்கும் ரயில் பாதைக்கு 150 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. இதே போலவே ஈரோடிலிருந்து கரூருக்கு அமைக்கப்பட இருக்கும் இரண்டாவது ரயில் பாதை திட்டத்திற்கு 150 கோடி ரூபாயும், சென்னை எழும்பூர்லேருந்து சென்னை கடற்கரைக்கு இடைப்பட்டுள்ள பகுதியில் நான்காவது வழித்தடம் அமைப்பதற்கு 150 கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. அரக்கோணத்தில் இருக்கிற யார்டை மாடிஃபிகேஷன் பண்றதுக்கு 90 கோடி ரூபாயும், இதுல புதிதாக ஒரு வழித்தடம் வந்திருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். செங்கல்பட்டிலிருந்து மேல்மருவத்தூர் வழியாக விழுப்புரத்திற்கு செல்லும் வழித்தடத்தில் மூன்றாவது ரயில் பாதை அமைப்பதற்கு 91 கோடி ரூபாயை மத்திய அரசானது ஒதுக்கீடு செய்திருக்கிறது. ஏற்கனவே தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டுக்கு மூன்றாவது ரயில் பாதை அமைக்கப்பட்டு அதனை நமது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துவங்கி வைத்தது நாம் அனைவருக்கும் தெரியும். தற்போது அதன் அடுத்த கட்டமாக செங்கல்பட்டிலிருந்து விழுப்புரத்திற்கு இடைப்பட்டுள்ள இந்த வழித்தடத்தை மூன்றாவது ரயில் பாதை அமைப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இதற்காக 91 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. நாகப்பட்டினத்திலிருந்து திருத்துறைப்பூண்டிக்கு அமைக்கப்பட இருக்கும் புதிய ரயில் பாதை திட்டத்திற்கு 150 கோடி ரூபாயும், மன்னார்குடியிலிருந்து பட்டுக்கோட்டைக்கும் தஞ்சாவூரிலிருந்து பட்டுக்கோட்டைக்கும் அமைக்கப்பட இருக்கும் இந்த இரண்டு திட்டங்களுக்கும் சேர்த்து 161 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்திருக்கிறாங்க.
இவ்வாறு பல்வேறு திட்டங்களுக்கு இந்த 6080 கோடி ரூபாய் தமிழகத்தில் செலவிடப்பட இருக்கிறது. இதில் நம்ம பார்த்தது எல்லாமே இந்த புதிய ரயில் பாதை 2, 3 இந்த மாதிரி சில விஷயங்களை மட்டும்தான் பார்த்துருக்கிறோம். இதில் பல்வேறு கட்ட பணிகள் வந்து இருக்குது. மேலும் மின்மயமாக்கல் திட்டத்தின் கீழே திருவாரூர், காரைக்குடி, திருத்துறைப்பூண்டி, அகஸ்தியம்பள்ளி மற்றும் காரைக்கால், பேரளம் ஆகிய வழித்தடங்கள்ல இந்த மத்திய இடைக்கால பட்ஜெட்ல நிதியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பல்வேறு கட்ட பணிகளுக்கு தற்போது இந்த நிதியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மத்திய இடைக்கால பட்ஜெட்ல தமிழகத்திற்கு 6080 கோடி ரூபாய் ரயில்வே துறைக்கு ஒதுக்கீடு செய்வதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.